வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த திரைப்படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம், இயக்கம் மற்றும் ஸ்டோரி, கதை மற்றும் இயக்கம் கே பாலச்சந்தர் அவர்களோட கதை மற்றும் இயக்கத்தில், இசை எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களோட இசையில் கமலஹாசன், ஸ்ரீவித்யா, மேஜர் சுந்தரராஜன், ஜெயசுதா, ரஜினிகாந்த், நாகேஷ் மற்றும் பலர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வெளிவந்த அபூர்வ ராகங்கள் அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, ரஜினிகாந்த் சாரும் கமல் சாரும் சேர்ந்து சில படங்கள் மட்டுமே ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அப்படி சில படங்கள் மட்டுமே ஒன்றா சேர்ந்து நடித்ததில் ரஜினிகாந்த் சாருக்கு வந்து பார்த்தோன்னா இதான் வந்து பார்த்தோன்னா முதல் முதல் அறிமுகமான முதல் தமிழ் திரைப்படம். ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பெங்களூரில் வந்து பார்த்தோன்னா ஒரு பஸ் கண்டக்டராக இருந்திருக்கா. அப்படி பஸ் கண்டக்டராக இருந்து சரி நமக்கு சினிமா தான் இனிமேல் எல்லாம் அப்படின்ட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்து ஒரு மெட்ராஸ் நடிகர் நடிப்பு கூத்து கழகத்தில் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து நடிப்பை கற்றுக்கிட்டு ஆடிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அங்கே வந்து பார்த்தா ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த கே பாலச்சந்தர் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் ஒரு படம் எடுக்க போகிறேன், அந்த படத்துக்கு வந்து பார்த்தா நீ வந்து பார்த்து நடிக்கிற அப்படின்னு கேட்டு அந்த படத்துக்கு ஆடிஷனும் வச்சு அதுக்கு வந்து பார்த்தா இன்னொருத்தர் வந்து இல்லை இந்த கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான் செட்டாக இருப்பான் அப்படின்ட்டு கமல்கிட்ட ரஜினிகாந்த் சார் சொல்லி, சாரி கமல்கிட்ட பாலச்சந்தர் சொல்லி எனக்கு இவர் தான் வேணும்னு சொல்லி இந்த படத்தில் ஒப்பந்தம் பண்ணி நடித்த படம் தான் அபூர்வ ராகங்கள். அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா புதுமையான இயக்குநர்களை புதுமையான கதையம்சம் கொண்ட படங்களை வந்து பார்த்துக்கிட்டோன்னா மக்கள் வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு தவறுதே இல்லை. புதுமையான கதைகள் கொண்ட வந்து வந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தா மக்கள் கொண்டாட தவறு எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புது புது கதைகள் வந்தாலும் அன்றைய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா டெக்னாலஜி இல்லாத காலகட்டம். அப்போ டெக்னாலஜி இல்லாத காலகட்டத்தில் இப்படி ஒரு புதுமையான கதையை கொண்டாந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் சார் தைரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாராட்டணும். அப்படி என்ன புதுமையான கதைன்னு நினைக்கிறீங்களா? கதைக்கு வர இருங்களேன். மேஜர் சுந்தரராஜன் அவரோட பையன் வந்து பார்த்துக்கிட்டுனா கமல். கமல் வந்து பார்த்துக்கிட்டுனா காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு அடங்காத பையனாக வந்து பார்த்துக்கிட்டுனா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படி இருக்கிற பையனை வந்து பார்த்துக்கிட்டுனா மேஜர் சுந்தரராஜனுக்கும் கமலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வீட்டுக்கு சண்டை வருது. நீ வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை அழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இனிமேல் இங்கே இருக்க வேணாம்னு சொன்னோடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு கமலஹாசன் வந்து பார்த்துக்கிட்டுனா அப்பா விட்டு வெளியே போகிறா அப்படி வீட்டை விட்டு வெளியே போகிற அப்படி அப்படி வெளியே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையில மாட்டி ரோட்டில் அடிபட்டு கிடக்கிற அவரை வந்து பார்த்துக்கிட்டுனா ஸ்ரீவித்யா வந்து பார்த்துக்கிட்டுனா பார்த்து யாரோ எவரோ அப்படின்ட்டு பார்த்து காப்பாற்றுறாங்க. அப்படி காப்பாற்றின ஸ்ரீவித்யா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு க பாட்டு சொல்லித்தர டீச்சர், பாடலாசிரியராக இருக்காங்க, பாட்டு சொல்லித்தர டீச்சராக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்துக்கிட்டு நாளடைவில் பார்த்துக்கிட்டுனா பார்த்துக்கிட்டு பழகிட்டு இருக்கும்போது நாளடைவில் சொல்ல வரேன் படத்தோட கதை வந்து பார்த்த முக்கியமான கதை வந்து பார்த்திங்கன்னா வயது அதிகமாக உள்ள ஒரு பெண்ணை ஒரு இளம் வாலிபன், அதாவது அம்மா வயசு உள்ள ஒரு பொண்ணை மகன் காதலிக்கிறதும், மகள் வயசு உள்ள ஒரு பொண்ணை அப்பா காதலிக்கிறதும். என்னடா சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இப்படி ஒரு கதை வந்துச்சா அப்படின்னு யோசிக்கிறீங்களே? ஆமாங்க, பாலச்சந்திரன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குதர்க்கமான கதையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி யோசிச்சிருக்கா. அப்படி அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பும் அந்த காலத்தில் பெற்றிருக்குது. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டா கதை தான். இப்படி இருக்க அந்த பல கால காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டா நாளடைவில் வந்து பார்த்துக்கிட்டா ஸ்ரீவித்யாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா ரோட்டில் கடந்த ஒரு ஒருவர் வந்து பார்த்துக்கிட்டா வீட்டில் வச்சு மருத்தியம் வைத்தியம் பார்க்கும்போது அவங்களுக்கு எதுவுமே தோன்றதில்லை. நாளடைவில் வந்து பார்த்துக்கிட்டா கமல் வந்து பார்த்துக்க பாட்டு கற்றுக்க வரும்போது ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்துக்கிட்டா இப்படி ஒரு எங்கான பையனா இளமையான பையன் வந்து நம்மகிட்ட பாட்டு கற்றுக்க வரான் அப்படின்ட்டு அந்த இதே வந்து பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பை கொண்டாடுது. அந்த ஈர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலகட்டத்தில் லைட்டாக காதலாக மலருது. ஒரு கா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமலே வந்து பார்த்துக்கிட்டா நம்ம உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு வந்து பார்த்தா ஒரு பொண்ணு இருக்கா, அது வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு இருக்கா, அந்த வயசுக்கு வந்த பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டா எனக்கு பிறந்த பொண்ணு தான், அவள் வந்து பார்த்தா எனக்கு பிறந்த பொண்ணுன்னு தெரிஞ்சு நான் அனாதை பொண்ணுன்னு சொல்லி வளர்த்தேன், அப்புறம் எனக்கு பிறந்த பொண்ணுன்னு தெரிஞ்சு அவள் வந்து பார்த்தா என் கூட இல்லாமல் சண்டை போட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணுறாங்க. இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு என்னானா அப்படிங்கும்போது ஜெயசுதா அவங்க தான் வந்து பார்த்து அந்த பொண்ணு நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை சந்திக்கிறாங்க, வயசான சந்திக்கிறாங்க. அந்த வயசான சந்திக்க சந்திக்கும் போது அவங்களோட பேச்சில் மயங்கி அவங்களோட இதில் நிறைய இதில் மயங்கி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் காதல் மலருது. ஜெயசுதாவே வந்து பார்த்துக்கிட்டா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அம்மா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வயசில் பையன் இருக்கான், எனக்கு வயசு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் வந்து பார்த்தா உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே வா அப்படின்ட்டு சொல்லி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படும் போது ஒரு திடீர் திருப்பமாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கமல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு விளம்பரம் கொடுக்குறா. அப்படி இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னாரோட பொண்ணு காணவில்லை அப்படின்ட்டு போஸ்டரில், அதாவது பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறான். அந்த பேப்பரில் கொடுக்குற விளம்பரத்தை வந்து பார்த்துக்கிட்டுனா பார்த்து, ஓ உனக்கு அம்மா இருக்காங்களா, அம்மாவை பார்க்க போகலாமா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகும்போது பெங்களூரில் கூட்டிகிட்டு போகும்போது ஒரு வித அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சின்னா, தான் பொண்ணு தான் வந்து பார்த்துக்கிட்டா மேஜர் சுந்தரராஜன் அவர் தான் வந்து பார்த்துக்கிட்டா அந்த பொண்ணை தான் வந்து பார்த்துக்கிட்டா மகள் வயசு ஒரு இளம் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சாங்க சொன்னாங்க. அந்த இளம் பொண்ணை வந்து பார்த்தா காதலிச்சு மேஜர் சுந்தரராசன். இந்த பொண்ணோட அம்மா வந்து பார்த்துக்கிட்டா கட்டிக்க போகிறது கமலஹாசன். என்னடா அது, நான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை கட்டிக்க போகிறேன், நீ வந்து பார்த்துக்கிட்டா அம்மாவை கட்டிக்க போகிறேன், நான் புதுசாக கட்டிக்க போகிற பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறல அப்படிங்கிற உன்னோட புது அம்மா பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயசுதா கூப்பிடும்போது ரெண்டு பேர்த்துக்குமே பேர் ஆச்சு, என்னடா அது இப்படின்ட்டு. அந்த இது வந்து பார்த்துக்கிட்டா அதை கன்வே பண்ண விதம் வந்து பார்த்துக்கிட்டா அருமையாக இருக்கும். அதே மாதிரி படம் ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முப்பத்தி மூணு நிமிஷம் கழித்து தான் வந்து பார்த்துக்கிட்டா கமலஹாசன் இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்து இன்ட்ரோ பண்ணிப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு முதல் படம் ஒரு சாவி கீழே விழுவுது. அந்த சாவியை எடுக்கிறதுக்கு ஒரு கேட்டை திறந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமுகம் வருது. அந்த புதுமுகம் தான் ரஜினிகாந்த் சார். படம் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் முப்பத்தி மூணு செகண்டு அப்படின்னா பார்த்துக்கங்களேன், முப்பத்தி மூணு வருஷத்தில் பார்த்துக்கிங்கன்னா அந்த படத்தை ரஜினிகாந்த் இன்ட்ரோ பண்ணுறாங்க. ரஜினிகாந்த் சாருக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் எப்படி வந்து பார்த்துக்கிட்டா காதல் காதல் வந்துச்சு அப்படின்னா, ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்துக்கிட்டா இளமையில் இருக்கும்போது பார்த்துக்கிட்டா அவங்க ரெண்டு பேரும் பார்க்க பார்க்குறாங்க பழகுறாங்க. நாளையில் பார்த்தா அது காதல் வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் ஏடாகூடமாகி கரு உண்டாகி அந்த கரு வந்து பார்த்துக்கிட்டா கல்யாணத்தை போய் முடிகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சார் பார்த்தா விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன் விட்டுட்டு போனார் அப்படின்னா, ரஜினிகாந்த் சாரை வந்து பார்த்துக்கிட்டா ஒரு தனிப்பட்ட பொருளை பார்க்கும்போது இதை மாதிரி இது எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா கேன்சர் அப்படின்னு சொல்லிடுறா. அப்படி நான் வந்து இப்போ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யாவோட லவ்வர் அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறது, அந்த பொண்ணுக்கு தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்பா நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டா என்னோடய மனைவிக்கு பிறந்த நாள் போய் கேட்டுப்பார் அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்லும்போது, ரஜினிகாந்த் சொன்னதை வச்சு ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு போய் ஸ்ரீவித்யா கேட்பாடி இன்றைக்கி உங்கள் பிறந்த நாள் அப்படின்னு கேட்கும்போது, ரெண்டே பேத்துக்கு அந்த விஷயம் தெரியும், ஒன்று எங்கள் அம்மாவுக்கு, இன்னொன்று என் காதலனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை வந்து பார்த்தா எல்லாத்துக்குமே கடந்து போயிடுவாங்க. ஆனால் அதை ஸ்ரீவித்யா எனக்கு கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா, அப்போ வந்து என்னை என்னை பெற்ற அம்மா நீ உசுரோட இல்லை, என் காதலுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கேன்னா அப்போ நீ வந்து பார்த்தா அவனை பார்த்துருக்க அப்படின்ட்டு அதை தெரிஞ்சிருக்கும். அதை கேட்டிருந்தாங்கன்னா சொல்லியிருக்கலாம். பட் அதை சொல்லாமல் போனது கதை வந்து பார்த்தா இந்த மாதிரி த நகர்ந்து போகிறதுக்கு ஒரு இதாக இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருந்தாலும் ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டா அவங்க அப்பாவும் கமலும் மேஜர் சுந்தரராஜனும் வந்து பார்த்துக்கிட்டா அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி நான் பொண்ணை கட்டிக்க போகிறேன், பையனை கட்டிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தாலும் நாளடைவில் வந்து பார்த்துக்கிட்டா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு இருக்கும்போது ஒரு உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்போ வந்து பார்த்துக்கிட்டா அந்த ரஜினிகாந்த் வந்து பார்த்துக்கிட்டா க்யூர் பண்ணணும், அவருக்கு இருக்க கேன்சரை வந்து பார்த்தீங்கன்னா க்யூர் பண்ணணுன்ட்டு கமலுக்கு வந்து பார்த்தா தோணி ரஜினிகாந்த் சாரை வந்து பார்த்துக்கிட்டா கமல்கிட்ட கூட்டி போகிறார், அதாவது நாகேஷ்ட கூட்டிகிட்டு போகிற. அப்படி நாகேஷ் அவர் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இது கொடுத்துருப்பா. அப்படி அவரோட இன்ட்ரடக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்திருக்கும். மலையாள படங்கள்லாம் பார்க்குறது உண்டா? ஜமனா ஜமீன் அந்த மாதிரி படம்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கும்போது நான் அந்த மாதிரி படம் பார்க்கும்போது ஜமீன் படம் பார்க்காம பா பார்க்காட்டி பார்க்கலாம், கேன்சரை வராமல் வேறு என்ன வரும் அப்படின்ட்டு அது யதார்த்தமாக சொன்ன இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டுனா வேறு மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா அது சூப்பராக இருந்திருக்கும். அந்த அப்போ வந்து பார்த்துக்கிட்டா படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்திருக்கும், எப்படிலாம் இருந்திருக்குது அப்படிங்கிறத ஒரே வார்த்தை வந்து பார்த்தா கன்வெர்ட் பண்ணியிருப்பா அப்படின்னு நம்ம பாலச்சந்தர் சார். எல்லாத்துக்கும் மேலே ரஜினி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு டைமாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவியை பார்த்தா மன்னிப்பு கேட்டுறணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காண்டி தான் பண்ணேன், இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன் அப்படின்ட்டு மன்னிப்பு கேட்டணும்னு அவரு கஷ்டப்படுறதாகட்டும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பொண்ணு என்னாங்க அப்பா பையன் என்னாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிற விஷயமாக விதமாகட்டும், இப்படி பல விதங்களை கதை போனாலும் படம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு. நெருங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாட்டு கச்சேரி, அந்த பாட்டு கச்சேரியில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பாட்டு, அந்த பாட்டை வச்சு தான் வந்து பார்த்துக்கிட்டா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சார் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலாக ஒரு போஸ்ட் கொடுப்பா. அப்படி சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்கும்போது பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக உட்காந்து நின்று இருக்க செவரோட செவரு இருக்கலாம். ஆனால் அந்த செவரோட செவரு சாஞ்சி நிற்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா வாயில் ஒரு தம்மை வச்சுக்கிட்டு அப்படி அவருக்கே உண்டான ஒரு ஸ்டைலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் யாரும் சொல்லிக் கொடுத்தாங்கன்னு தெரில, ஆனால் அவராக நடி நடித்தது அது ஒரு யதார்த்தமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்திருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருங்கிறது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனிச்சு, நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட டைம் இல்லை, என் கணவர் இல்லை, இன்றைக்கி என் கணவர் இருந்தும் நான் ஒரு விதவை அப்படின்னு சொல்லி படத்தை வந்து பார்த்துக்கிட்டேன்னா சுபம்னு முடிக்காமல் மங்களம்னு போட்டு கேள்விக்குறியாக முடிச்சிருப்பாங்க. அப்படின்னா என்ன, நீங்களே வந்து பார்த்தா முடிவு பண்ணிங்க அப்படின்ட்டு நம்ம டேரக்டர் மட்டும் விட்டுறா. அப்படி நம்ம ஜெயசுதாவும் ஸ்ரீவித்யாவும் இந்த பக்கம் பிரிஞ்சு வந்துடுவாங்க. அப்பா பையன் கமலும் எம் எஸ் விஸ்வநாதன் ஒன்று சேர்ந்துருவாங்க, அந்த பக்கம் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஸ்பெஷல் கேமியோ வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கவிஞர் நடிச்சிருப்பா அப்படி, கவிஞர் வாலியா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பா அப்படி. ஒரு ஸ்பெஷல் கேமராவை சார் கண்ணதாசன் சார் நடிச்சிருப்பா அப்படி. ஒரு ஸ்பெஷல் கேரக்டரில் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரோவாக ஒரு ஸ்பெஷல் கேரக்டராக நடிச்சிருப்பா அப்படி. அது வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு. அப்போயே வந்து பார்த்துக்கிட்டோன்னா கேமியோ ரோல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. கேமியோ ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண்ணியிருப்பா அப்படி. அது நல்லாயிருக்கும். அவர் நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ரஜினிகாந்த் சார் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் தன்னோட முதல் படம் முதல் படத்தில் முதல் படம் மாதிரி நடிச்சிருக்க மாட்டா அப்படி. ஏன்னா அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏனோ தானோன்னு யார்ட்டையுமே நடிப்பை கற்றுக்காமல் ஏனோ தானோ நடிக்காமல் முறையாக கண்டக்டர் வேலையை விட்டு புட்டு தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடிப்பை கற்றுக்கிடணும் அப்படின்ட்டு சென்னைக்கு வந்து பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து நடிப்பை கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து பார்த்தா நடித்த படம் இந்த படம். தான் வந்து பார்த்தா எது பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முழுமையாக நடித்த படம் இந்த படம். இந்த பக்கம் கமலஹாசன் சார், அவரை பற்றி சொல்லணுமே வரல. அவர் குழந்தை நட்சத்திரமாக இருந்த காலத்துலேயே வந்து பார்த்துக்க நல்லா நடிச்சிருப்பா அப்படி. இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கமலஹாசனும் ரஜினியும் சேர்ந்து நடித்த அற்புதமான படம் வந்து பார்த்து இந்த படம். ஏன்னா அந்த அளவுக்கு நடிப்பு நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா போட்டா போட்டியாக இருந்திருக்கும். ரஜினிகாந்த் சார் என்ன மனப்பாகமாக இருந்தாலும் ஒரு மணி நேரம் முப்பத்தி மூணு நிமிஷம் கழிச்சு வந்தாலும் இன்ட்ரோலுக்கு அப்புறம் அவர் வந்து பார்த்தா கதை எடுத்துக்கிட்டது வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் தான் வந்து பார்த்தா ரஜினிகாந்த் சார், இந்த பக்கம் கமலஹாசன், ரெண்டு இருவரும் துருவங்கள் பார்த்துக்கிட்டா இன்றைக்கி ஆளுகிட்ட துருவங்கள் அப்போ நடித்த படம் தான் அபூர்வ ராகங்கள். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு தெரியல. படத்தில் வந்து பார்த்தா நாலு நாலு பாட்டு தான். நாலு பாட்டாக இருந்தாலும் நாலு பாட்டுமே நச்சுன்னு பொருந்திருக்கும். இன்ட்ரோலுக்கு முன்னாடி ரெண்டு பாட்டு, இன்ட்ரோலுக்கு பின்னாடி ரெண்டு பாட்டு, கிளைமேக்ஸ் ஒரு பாட்டு, மொத்தம் நாலே பாட்டு தான். பின்னணி இசையை வந்து பார்த்துக்கிட்டா நம்ம சார் வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக கொடுத்துருப்போம் அப்படி. நம்ம விஸ்வநாதன் சார். அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா பின்னணி இசை நல்லாயிருக்கும். பாடல்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்குற மாதிரி பாடல்களாக இருக்கும். அதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்தை பார்க்கலைங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. தாராளமாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ப தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நான் பார்த்த திரைப்படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேயோ அல்லது தமிழ் சினிமா செய்திகள் அப்படிங்கிற டாப்பிக்லையோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு கட்டாயம் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ பேர் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. பட் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்காம சேனல்லாம் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் அளிக்கக்கூடிய சப்ஸ்கிரைப்பும் லைக்கும் முழு வீடியோ முழு வீடியோ வாட்சிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊக்கத்தளிக்கும். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி பழைய திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம சேனலை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டுனா சஜஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சன முயற்சியிலையோ அல்லது தமிழ் சினிமா செய்திகளையோ கண்டிப்பாக. அதுவரை நன்றி, வணக்கம், thank you.